தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான விஷயமே இந்த நாள் நிறைய புது மனுஷால சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதாவது பக்கத்து ஊருக்கு சென்று வருவது, இல்லை பக்கத்து ஊர்ல இருந்து வந்து நம்மளை பார்க்கறது, இந்த மாதிரி ஒரு பிரயாணத்தை ஒட்டியும் புது மனுஷாலுடைய சந்திப்பும் வேறு மொழி பேசக்கூடிய மனிதர்கள் மூலியமாகவும் நமக்கு நடக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒன்று நடந்து முடியும். ஆனால் என்னன்னா முடிகிற வரைக்கும் நீங்கள் வெளியே சொல்லக்கூடாது. ஏன்னா மூன்றாம் இடம்னா ஈஸியாக திருஷ்டி பட்டுரும். நிறைய பேருக்கு திருஷ்டிப்பட்ட பல பேர், அதுவும் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய அல்ல தனுசு லக்னத்தில் பிறக்கக்கூடிய பல பேருக்கு திருஷ்டி பட்டதுன்னா எந்த இடத்த எஃபெக்ட் பண்ணால் ஒன்று கால், இல்லைன்னா தொண்டை, இது ரெண்டு தான் எஃபெக்ட் ஆகும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா தொண்டை கட்டிக்கும். ரீசன் என்ன, அவ்வளோ திருஷ்டி. இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். இதை மட்டும் பார்த்துக்கணும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு உத்தியோக வியாபாரத்தில் அபிவிருத்தி, வாழ்க்கை துணையோட கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங்கில் போகணும். இல்லைன்னா வீட்டுக்கு போனால் சின்ன சின்ன உத விழுகும், அவ்வளோதான். மற்றபடி நெகட்டிவாக ஒன்றும் நடக்காது, நன்னா இருப்பீங்க. சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.